Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நார் சத்துள்ள கஞ்சி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன். வெயிலில் கழுவி காய வச்சு வச்சுருக்கிறேங்க. இது வந்து வெள்ளை சோளம். இங்கே பாருங்க, இது வெள்ளை சோளம், இது கேழ்வரகு. மொத்தத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சு வச்சுருக்கிறேன். இது சாமை. இங்கே பாருங்க, சாமை. இதை வச்சு தான் இப்போ நான் கஞ்சி செய்யறது எப்படின்னு சொல்ல போகிறேன். இது கம்பு, கம்பு. இது திணை அரிசி, திணை அரிசி, திணை அரிசி. இது குதிரை வாலி, குதிரை வாலி. இது மொத்தம் நார் சத்து உள்ளது. இது மூங்கில் அரிசி. இங்கே பாருங்க, மூங்கில் அரிசி இப்படி இருக்கும், மூங்கில் அரிசி. இதை மொத்தத்தையும் வாணல்ல வறுக்கணும். எல்லாம் சம பங்கு எடுத்து வறுக்கணும். ரெண்டு அழக்கா ரெண்டு அழக்கு, ஒரு ஒரு அழக்கா ஒரு ஒரு அழக்கு, அப்படி எல்லாத்தையும் வறுக்கணும். இப்போ கடாயை கேஸில் வைக்கிறேன். வச்சுட்டு கேஸை பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சுட்டு இது அழக்கு, இது அழக்கு இரநூறு மில்லி. பாருங்க, ஒரு அழக்கு போடுறேன். எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போடணும், சம பங்கு. ரெண்டு ரெண்டு போடுறதா இருந்தாலும் போடலாம், ஆனால் சம பங்கு எடுக்கணும். அங்கே கேழ்வரகு நல்லா சூடேறி லேசாக வறுபட்டுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். சிம்மில் வச்சுட்டு மாற்றிட்டு இப்போ அதே அளவு மூங்கில் அரிசி, அதே அழகு ஒன்று, இதையும் வறுத்துடலாம். பாருங்க, வறுபட்டு போச்சு, நல்லா சூடேறிச்சு. எதுக்காகனா மாவு கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக தான் இப்படி வறுத்து அரைக்கிறது. அது இல்லாத கஞ்சி வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் இந்த கேழ்வரகு வறுத்து வச்சல அதில் கொட்டிடுறேன். அடுத்தது குதிரைவாலி.
திணை ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கிறேன். ஏன்னா ஒன்று பா ரெண்டு பார்க்கறதுக்கு ஒன்றை மாதிரியே இருக்கும், அதை ஒன்றா வறுக்கலாம். திணையும் குதிரைவாலியும் போட்டுருக்கிறேன். இப்போ இதையும் வறுத்துக்கலாம். வறுபட்டுச்சு பாருங்க, கலர் மாறி இருக்கு பாருங்க. இப்போ நல்லா வறுக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா சூடேறுற அளவுக்கு வறுத்தோம்னா மாவு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ அடுத்தது சாமை, அதே அளவு ஒரு டம்ளர். இதுவும் அதே அழகில் ஒன்று போட்டு இருக்கிறேன். இது வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியே எடுத்துன்னு வந்துடும். இது நார் சத்து மிகுந்த கஞ்சி செய்யறதுக்கு தான் இப்போது நான் இதெல்லாம் வந்து வறுத்து எடுக்கிறேன். இது ரத்த ஓட்டெல்லாம் சீர்படும், கை கால் வலி போகும். உடம்புல நார் சத்து இருந்ததுன்னா நமக்கு கெட்ட நீர் இருக்காது, கெட்ட ரத்தம் சேராது, கெட்ட கொழுப்புலாம் வெளியேறும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கஞ்சி சாப்பிட்லாம் செய்தோம்னா. அதுக்காக தான் இது நார் சத்து மிகுந்த தானியங்கள். சாமையும் வறுபட்டுச்சு. இதையும் வேற பாத்திரத்தில் மாற்றிடுறேன். லேசாக வாசனை வரும், அப்போ வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். மாற்றிட்டு இப்போ கம்பு அதே போல் ஒரு அழகு, எல்லாம் சம பங்கு தான் எடுக்கணும். இதையும் வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் கழுவி தான் இப்போ நான் வறுக்கிறேன். பாருங்க, இதுவும் வறுபட்டு போச்சு, வாசனை வருது, லேசாக வாசனை வருது. இப்போ இதையும் வேற பாத்திரத்தில் மாற்றிடுறேன். அடுத்தது சோளம், வெள்ளை சோளம், அதுவும் ஒரே ஒரு அழகு. எல்லாமே சம பங்கு தான்.
பாருங்கள், சோளமும் வறுபட்டுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையுமே வறுத்துட்டேன். இப்போ மொத்தம் ஏழு பொருள், ஏழு தானியத்தை வறுத்துட்டேன். இதையெல்லாம் மிஷினில் தான் கொடுத்த அரைக்கணும், மிக்சியில் அரைக்க முடியாது. எல்லாம் இரநூறு இரநூறு கிராம் போட்டதுனால நல்லா அதிகமாக இருக்குது, மிஷினில் அரைக்க முடியாது. நல்லா மாவாக நைஸாக மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு கஞ்சி எப்படி செய்யறதுன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். பாருங்கள், மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ கஞ்சி செய்யலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் இந்த பெரிய ஸ்பூனில் ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு இது இரநூறு தண்ணி, இரநூறு மில்லி தண்ணி இந்த டம்ளரில். பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. பெரிய ஸ்பூனில் ஒன்று போட்டால் ரெண்டு தண்ணி வைக்கணும். ஒரு ஸ்பூனுக்கு ரெண்டு தண்ணி வைக்கணும். ஏன்னா அப்புறம் கட்டி ஆகிடும், அதனால தான். அப்புறம் அப்புறம் இதை இப்படி கரைச்சிக்கணும். இப்படி கரைச்சிட்டு இப்போ கேஸில் வைக்கிறேன். கேஸில் வச்சுட்டு கேஸை பற்ற வைக்கிறேன். இப்போ இப்படி கலரிக்கினே இருக்கணும். அப்போ தான் அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ நம்ம வந்து அது கஞ்சி நிறம் மாறும். அது வரைக்கும் நம்ம இப்படி தான் கரண்டியால் கலரிக்கினே இருக்கணும். இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். இது ரொம்ப நார் சத்துள்ள ச நார் சத்துள்ள கஞ்சி, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கங்கே கெட்ட நீர், கெட்ட ரத்தம் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வெளியேற்றிடும். நம்ம உடம்பு சுத்தமாக ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக இந்த கஞ்சி நார் சத்துள்ள நல்ல கஞ்சி, இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இது வந்து காப்பி பதில் இது மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லது. நான் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை, அதனால் வந்து வெல்லம் தான் போட போகிறேன். வெள்ளை சர்க்கரை போடல, வெல்லம் தான் போட போகிறேன். இது கலர் மாறும். கலர் மாறிடுச்சுன்னா கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து அஞ்சு பேர் குடிக்கலாம். அஞ்சு பேருக்கு அஞ்சு டம்ளர் ஆகும். இப்போது வெல்லத்தை போடுறேன். தேவையான வெல்லம் போட்டுக்கலாம்.
இது வந்து கல்லுலாம் இல்லாத வெல்லம் தான், அதனால தான் அப்படியே போடுறேன். நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். தித்திப்பு பிடி பிடிக்காதவங்க உப்பு போட்டு கூட குடிக்கலாம். ஆனால் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான கஞ்சி இது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். கொஞ்சமாக கல் உப்பு போடணும். இங்கே பாருங்கள், சும்மா கொஞ்சம் கல் உப்பு. கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா வெந்துடுச்சு மாவு. இந்த கஞ்சி வந்து நார் சத்து உள்ளது. இது வந்து இடுப்பு வலி எடுக்கும். இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, நரம்பெல்லாம் இழுக்கும். எல்லாத்துக்குமே நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டோம்னா எலும்பு உறுதியாக இருக்கும். எல்லாருக்கும் சத்தம் நல்லது, நல்ல சத்து கிடைக்கும். இந்த கஞ்சி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.